ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே சரி, முக்கியமான உங்க வாழ்க்கையில நல்ல திறமையான பயிற்சி தான் சுக்கிர பகவானுடைய பயிற்சி தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவி அனைவருக்கும் சொல்றேன், இது சூப்பரான நேரம் உங்களுக்கு பாத்துக்கங்க. தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் சொல்றேன், இது நல்ல நேரம் பாத்துக்கங்க. யாரெல்லாம் பெருசா சாதிக்கணும், ஒரு வெறியோட இன்னும் சாதிக்கணும்னா கண்டிப்பா இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கணும். இந்த சுக்கிர பகவான் வரக்கூடிய பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதி பயிற்சியாகி மார்ச் மாசம் வரை 24 நாள் மட்டும்தான் இருக்கிறாரு. யாரோட சேர்றாரு? ராகுவோட சேர்றாரு. ஏன் நீங்க சாதிக்குங்கிற வெறியை நான் தூண்டுறேன். ராகுனா ஒரு மனிதனை பெரிய அளவுல கொண்டு போயிடணும்னு அர்த்தம். ராகு போல் கொடுக்க முடியாது, ராகு போல் கெடுக்க முடியாது. அப்ப ராகு பகவானோட இந்த கிரகம் இணையும் போது, அது இல்லாம சூரியனும் புதனும் சேர்ந்து வேற இணையுது. இது சரியாந்திர யோகம். தயவு செய்து உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகத்தை சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா இல்ல ராகு பகவானுடைய புத்தி வருதான்னு மட்டும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. இல்ல ராகுடைய திசை வருதா மட்டும் பாத்துக்கங்க. அந்த கோச்சாரத்துல உள்ள உங்க ஜாதகத்துல உள்ள தசாபத்தையும் இப்ப சுத்தி வர கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோகமா மாறும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் வந்தா என்ன பண்ணுவாரு? பணத்துக்கு சுகபகம் வாழ சொல்லுவார். ஏன்னா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஆசை இல்லாத மனிதனே கிடையாது தெரியுமா அந்த உலகத்துல. எல்லாரும் ஆசை இருக்குல்ல, அதை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். இப்ப 12 ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட மகாலட்சுமி யோகத்தை கொடுக்க போறாரு. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சி நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தான் அந்த தனுசு ராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு தன்னம்பிக்கையான குணம் தனுசு ராசியை பொறுத்தவரை நிறைவேற்ற இருக்கும். எப்படி தனுசு ராசியை பிறந்தா எப்போதுமே குடும்பத்து மேல ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா தனுசு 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 தான். நல்லா ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும், நல்லா திறமையான குணமும், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கணும்னு சொல்லி ஒரு குறி வச்சு ஒரு காரியத்தை அடையக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி தான்.
அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டு அதிபதி. எப்படி ஆறாம் வீட்டு அதிபதி? ஆறாம் இடத்துல என்னென்ன இருக்கு? நோயா, எதிரியா, பகையா, கடனா, வம்பா, வழக்கா, உங்களுடைய எதிரியை வெல்லக்கூடிய திறமையா எல்லாமே ஆறாம் இடத்துல தான் இருக்கு. எப்படி உங்களுக்கு எப்படிப்பட்ட எதிரி வருவான், அவனை எப்படி நீங்க ஜெயிப்பீங்கன்னா ஆறாம் இடம் தான். போட்டியில ஜெயிக்கணும்னா ஆறாம் இடம் தான். நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அடுத்து பாருங்க, லாபஸ்தான அதிபதியா சுக்கிர பகவான் வர்றாரு. எப்படி லாபம், காசு, பணம், பொன், பொருள், நகை, சேமிப்பு எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். 11ங்கிறது நம்முடைய பதவி உயர்வை காட்டக்கூடிய கிரகம். திருமண வாழ்க்கை, இரண்டாவது திருமணம், சகோதர உறவுகள் எல்லாமே இந்த 11ஆம் இடத்துல எடுத்துக்கணும். அந்த அதிபதி போய் எங்க போய் நிற்கிறார்? நேரா மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல வெற்றியில போய் இருந்து ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. இது நல்லதெல்லாம் கண்டிப்பா நல்லதுதான். ஏன்னா வெற்றி ஸ்தானத்துல போய் நினைக்குது. ஆனா என்னன்னா சுக்கிரனும் ராகு இணையுது. அப்ப யாரு ஜாதகத்துல சுக்கிரன் ராகு யோகமா இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் செம்மையா இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? உங்க ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணணும். எப்படி சுக்கிரனுடைய புத்தி வருதா, ராகுடைய புத்தி வருதா, இதெல்லாம் நீங்க செக் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்காரா, இல்ல ராகு பகவான் நல்லா இருக்காரா, இது ரெண்டு கிரகத்தை மட்டும் நீங்க தயவு செய்து எல்லாரும் உங்க ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிக்கங்க. அது மட்டும் நல்லா இருந்துட்டா செம்ம யோகம் இருக்கு. ஏன்னா ஒரு மனிதனை பெரிய அளவு பிரம்மாண்டமாக்குறது ராகு பகவான். நல்லா பாருங்க, எப்படி ஒரு மனிதனை பெரிய அளவுக்கு பிரம்மாண்டம், ராகு போல் கொடுக்க முடியாது, ராகு போல் கெடுக்க முடியாதுன்னு பழமொழி கொடுத்துருக்காங்களா? அதே மாதிரி சுக்கிர பகவான் மாதிரி யாரும் பயங்கரமா திறமையா கொடுக்க முடியாது. சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்தா ஏன் ஜாதகம் வேகமா பாக்குறாங்க, நமக்கு எதுவும் டக்குன்னு யோகத்தை கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பா அந்த யோகத்தை அள்ளி கொடுத்து போயிட்டே இருப்பார். அதனாலதான் இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க குரு சுக்கிரன் ஜோதி டிவியை. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். ஏன்னா இப்ப எல்லாமே உங்களுக்கு டைம் பக்காவா இருக்குங்க. நீங்க என்ன பண்ணணும், யாருமே நான் ஓப்பனா சொல்றேங்க, எல்லாருமே நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கர்மாவில பிறந்திருக்கோம். அதை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் நீங்க யோசிங்க, வேற எதுவும் யோசிக்க வேண்டாம். எல்லாத்துக்கும் ஒரு கர்மா கண்டிப்பா வேலை செய்யும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்தோட திசை வரும், இந்த கிரகத்தோட புத்தி வரும், இது நடக்கும், இது நடக்காது, இதுல போங்க, இதுல போகாது, ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா லக்கணம் என்பது உயிருங்க, அது உங்க விதி ஜாதகம் தாங்க உயிர், பிறந்த நேரம் தான் உயிருங்க. இப்ப சொல்லக்கூடிய பலன் வந்து உடலுங்க. அப்ப உயிர் முக்கியமா உடல் முக்கியமா? உயிர் தானே முக்கியம். அப்ப நீங்க ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பாருங்க, செம்ம யோகம் இப்ப டைம் பக்காவா இருக்கு பாருங்க. ஏன்னா குருவுடைய பார்வையும் மூணாம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை பாக்குறாரு. அதனாலதான் நல்லா இருக்குங்கிற வார்த்தை சொல்றேன். ஒரு ராசி அதிபதியே ஒன்பதாம் பார்வையை மூணாம் இடத்தை கொடுக்குறாரு. கெட்டது இங்க நினைக்க வேண்டாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. காசு பண பொருளாதாரம் ரொம்ப இழுபறியாக இழுபறியாக உங்களுக்கு போயிருக்கும். வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்கணும். தாய் மாமா பிரச்சனை, வேலை பிரச்சனை, நல்லா தெரிஞ்சுக்கணும். வேலை பார்க்க ஆள்கிட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, ஏதாச்சும் நோயா எதிரியா வம்பா எதாவது சொல்லல, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஒரு தடங்களை நீங்க சந்திச்சீங்களா சந்திக்கலாம். நான் சொல்றது இந்த ஒரு மாசத்துக்குள்ள கண்டிப்பா நடந்திருக்கும். இல்லைன்னா பொருளாதார வருமான லாபத்துல ஒரு முடக்கங்கள், ரொம்ப சிரமப்படுறேன், என்னால கஷ்டம் தாங்க முடியல, அந்த அளவுக்கு நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற குழப்பத்துக்கு நிறைய பேர் போயிருப்பீங்க. ஒரு மனக்குழப்பம், மன தடுமாற்றம் கண்டிப்பா இருக்கும். நண்பர்கள் கூட்டாளி எதிரியா மாறி இருப்பாங்க. திருமண வாழ்க்கையில ஒரு தடங்களை கொடுத்திருப்பார். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை வந்திருக்கும். நிறைய பேர் வேலை பார்க்கக்கூடிய தொழில் பண்ணக்கூடிய அனைவருக்கும் சொல்றேன், ஒரு சரியான ஒரு சர்க்கிள் இப்ப கொடுத்திருப்பாரு பாருங்க. நடந்திருக்கும், கண்டிப்பா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துச்சு பாத்துங்க. திடீர் அலைச்சல், திடீர் பிரச்சனைகள், காசு பண பிரச்சனை, நிறைய ஒரு தடுமாற்றங்கள் எல்லாமே பார்த்தது யாரா தனுசு ராசிக்காரங்க. நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி, தனுசு ராசி, தனுசு ராசி தான். இப்ப ஏன் நல்லது வருது? இந்த கிரகணம் சப்போர்ட்டா இருக்கு, அதனால நல்லது வருது. நேரா 7ஆம் இடத்துல இருக்காரு, நேரா திருமண ஸ்தானத்தை பிராக்டிஸ் பண்ணிடுவார். எப்படி திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் கைகூடி வரும். ஒண்ணு காதல் திருமணமா, அது ரெண்டாவது திருமணம், எந்த திருமணமா இருக்கட்டும். இப்ப திருமணத்தை பத்தி நீங்க நிறைய பேர் பாருங்க, தனுசு ராசிக்காரங்க நீங்க திருமண மண்டபத்துல போய் கேட்டு பாருங்க, உங்க ராசிங்களுக்கு தனுசு ராசின்னு சொல்லுவாங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் ட்ரீட் பண்ணா இப்ப எடுத்து பாருங்க, செம்மையா இருக்கும். நீங்க எந்த ஒரு கவலையும் நீங்க பட வேண்டாம். ஏன்னா எல்லா கிரகம் ரெண்டாம் இடத்துல மூணாம் இடத்துல இருக்கு, அதனாலதான் நல்லது நடக்குங்கிற வார்த்தை நம்ம சொல்றோம். அதே மாதிரி வேலை கிடைக்காத அனைவருக்குமே சொல்றேன், வெளிநாட்டுல மெயினா வெளிநாட்டுல எத்தனை கம்பெனி, 10 கம்பெனிக்கு அப்ளைஸ் கொடுத்து வச்சிருப்பீங்க. ஆனா வேலை கிடைக்காம தடுமாற்றல 2 மாசம் வீட்டுல இருப்பீங்க. கண்டிப்பா வேலைக்கு முயற்சி பண்ணி பாருங்க. இப்ப வேலை சூப்பர் வேலை வரும். சுக்கிரன் ராகு நல்லா இருந்தா பிரம்மாண்டமான வேலை, ஒரு பதவி உயர்வான வேலை, ப்ரொமோஷன். வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களா ப்ரொமோஷன் தேடி வரும் பாத்துங்க. இது கன்ஃபார்மா இருக்கு பாருங்க. தனுசுல கண்டிப்பா இது நடக்கும். வெளிநாட்டு வேலை பார்க்கறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறோம், இங்க வேலை பார்க்கறவங்க நல்லா இருக்கும். இங்க வேலை பார்க்குற அரசாங்க வேலை பார்க்குறவங்க அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. ஒரு திடீர்னு ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது. இது கண்டிப்பா நடந்து தீரும் பாத்துங்க. தனுசு ராசியை பொறுத்தவரை டைமிங் பக்கவா இருக்கு, அதனால சொல்றேன். ஏன் அரசாங்க வேலை கிடைக்கும்? அப்பாவோட வேலை கிடைக்குங்க, இல்ல அம்மாவோட வேலை கிடைக்குங்க. நேரா சூரியன் பேசிய 13ஆம் தேதி பேசிய நேரம் 9ஆம் இடத்தை பார்த்துருவாருங்க. அப்பாவோட வேலை, அம்மாவோட வேலை, ஏதாச்சும் ஒரு அரசாங்க வேலை உங்களுக்கு வரணுமே. கண்டிப்பா இது 100க்கு 100% கண்டிப்பா நடக்கும். ஏன்னா சுக்கிர பயிற்சி பக்கவா சூப்பரா உட்காந்துருக்கு. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு சொத்துல வில்லங்க எத்தனை பேருக்கு இருக்கு, எத்தனை பேர் கேஸ் இருக்கு, அதை மட்டும் சொல்லுங்க. ஏதாச்சும் ஒரு கேஸ்ல மாட்டிக்கிட்டு இருப்பீங்களா, அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், இப்போ ஒரு ரிலீஃப் ஆகும். ஏதாச்சும் ஒரு வழக்குல போய் நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த வழக்குல இப்ப ஜெயிக்கக்கூடிய நேரம், ஜாமீன் போட்டு மாட்டிருக்கேன், இல்ல காசு பணத்தை கொடுத்து கொடுத்து ஏமாத்திட்டே இருக்கான், பல வருஷமா அந்த பணத்தை கேட்கறேன் கிடைக்கலன்னா இப்ப மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா அதுக்கான அமைப்பு பக்காவா இருக்கு. ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதியை குருபகவான் பாக்குறாரு, அதனாலதான் காசு பணம் வருங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். இப்ப பாருங்க, பொண்ணோ பொருளோ நகையோ சேமிப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் இப்போ உங்களுக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆகும் பாத்துக்கோங்க. கெட்டது கிடையாது. இடம் பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, புதுசா எதுவும் மாத்துறதுன்னா இப்ப மாத்திங்க. இது நல்ல நேரம். சுக்கிர பகவான் சூப்பரா கொடுக்குறாரு, அள்ளி அள்ளி கொடுக்குறாரு, எடுத்துக்கங்க.
கடன் வாங்கியாச்சு வீடோ இடமோ பூமியோ வாங்குவீங்க, அதுக்கான நேரம் வரும். திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடங்களும் கொடுக்க மாட்டார். தொழில் பண்ணக்கூடிய நபர் ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து இப்போ தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, செம்மையா இருக்கும். இப்போ எடுங்க லாட்ரி யோகத்தை. நிறைய பேர் கேட்குறீங்களே லாட்ரி அடிக்குமா அடிக்காதான்னு. ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து இப்போ லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்கு பாருங்க அதுலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கெல்லாம் பாருங்க மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு. ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம், ரியல் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலும் சரி, இப்படி நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல இருக்குது. ஆசிரியர் வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, ஐடிஐ ஃபீல்டு, கலைத்துறை இது நல்லா இருக்கும். உணவு சம்மந்தப்பட்ட துறையெல்லாம் பாருங்க செம்மையா இருக்கும். டிரைவர் வேலை பார்க்குறவங்க இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றமாக அனுகூலமாக ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கு. எந்த ஒரு கெட்டதும் பெருசா நினைக்காதீங்க. தனுசு ராசிக்கு நல்ல நேரம் நெருங்கிருச்சு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் பிறந்தவங்க. நீ எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாமே, பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் ஷார்பா இருக்குமே மூலத்துல பிறந்தவங்க. எப்படி நீங்க எதுவுமே சொல்லிக் கொடுக்காதீங்க, எல்லாமே பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் ஷார்பா இருக்கும். இயற்கையான ஞானமான அறிவு இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தா கண்டிப்பா இருக்கும். இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். எடுத்த காரியம் வெற்றி. எப்படி மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாமே வெற்றியா மாறுது. இதுக்கு முன்னாடி எல்லாமே தடங்களா இருந்துச்சு, இனிமே தடங்கள் இருக்காது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா கண்டிப்பா வேலை செய்யும். எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றி உண்டு. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் வாங்குறது, தொழில் ஒரு மாற்றம் வாங்குறது எல்லாமே சூப்பரா இருக்கு. வீட்டை சுப செலவு, சுபகாரியம் எல்லாமே தேடி வரும் மூல நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே. அடுத்து பூரா நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும், நல்ல ஒழுக்கமான குணமும், தன்மையான குணமும், நல்ல டேலண்டான குணமும் நிறைய இருக்கும். இதுக்கு முன்னாடி பாருங்க, நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், திருமண தடை, வேலை உத்தியோக தடங்கள் எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்களே, கேட்டு பாருங்க. பூராணத்துல எத்தனை பேர் பார்த்து வேலை பார்த்தீங்களோ அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. உங்க நண்பர்களோ கூட்டாளி ஏதாச்சும் ஒரு குழப்ப தடுமாற்றத்துக்கு முன்னாடி நடந்து இருந்துச்சா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாரு. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த பூராணத்துல பிறந்தவங்க இனிமேதான் லைஃப்ல சூப்பரா இருப்பாரு. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா அமைச்சு விடுறாரு. எடுத்த காரியம் எல்லாமே உங்க போய் வெற்றியா வருது. ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய போறீங்க. நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு. இந்த பூராட நட்சத்திரம் நல்ல ஒரு வெற்றியா உங்க பக்கம் தேடி வருது. அடுத்து உத்திராட நட்சத்திரம் பிறந்தவங்க தைரியமான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த உத்திராடத்துல பிறந்துட்டாரு நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க உங்களுடைய நேர்மை இப்போ உங்களை காப்பாற்றும். படிப்பு, கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா இது மாதிரி நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய தடங்கள் நிறைய பார்த்தா அந்த உத்திராடத்துல பிறந்தவங்க தான். இனிமே பார்க்க மாட்டீங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு யோகமா இருக்குது. வேலை உத்தியோகம் நல்லா இருக்குது, படிப்பு கல்வி நல்லா இருக்கு, வெளிநாடு யோகம் நல்லா இருக்கு, வெளியூர் யோகம் நல்லா இருக்கு. நிறைய ஒரு நல்ல விஷயம், சுப செலவு, சுபகாரியங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. பாத்துக்கோ, எது வந்தாலும் சரி பயப்படாம இறங்குங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க வெற்றியில போய் நிக்கிறாரு. அப்ப ஏதாச்சும் ஒரு வழக்கா இருக்கட்டும், கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு தடங்கள் உங்களுக்கு தடங்கள் இருந்துச்சுன்னா எப்பவுமே தடங்கள் இருக்காது. எல்லாமே நல்ல ஒரு அமைப்பா சூப்பரான ஒரு யோகமா வருது. அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கும், கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா அழகா அமைச்சு தர வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.